ட்ரம்ப் நினைச்சா ஈரான் இஸ்ரேல் போரை நிறுத்த முடியுமா? நான் எப்படி இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த போரை நிறுத்தினேனோ அதே போல இதையும் நிறுத்துவேன்னு சொல்றாரு. இது உண்மையா? முதல்ல ட்ரம்பால தான் இந்தியா பாகிஸ்தான் போருக்கு சீஸ் ஃபயர் போட்டாங்கன்னு இந்தியன் ஒஃபிஷியல்ஸ் யாருமே கன்ஃபார்ம் பண்ணல. இப்போ ஈரான் இஸ்ரேல் வாருக்கு வருவோம். இது ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆளால தீர்த்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கான கான்ஃப்ளிக்ட் ரொம்ப ரூட்டடான அவங்க அவங்க ஐடியாலஜிஸ்லேயே இருக்கு. ஈரானுக்கு இஸ்ரேல் மிடில் ஈஸ்ட்ல வாழும் வேற்று கிரகவாசிகள், இஸ்லாமிக் பாலஸ்டீன் ஆக்கிரமிச்சு வசிக்கும் ஒரு வெஸ்டர்ன் நாடுன்னு அவங்க அங்க இருக்கவே கூடாதுன்னு நம்புறாங்க. மேலும் ஈரானோட பரம எதிரியான யுஎஸ் போல வெஸ்டர்ன் நாடுகள் கூட இஸ்ரேல் நட்புல இருக்கிறதும் இந்த வெறுப்புக்கு ஒரு காரணம். இஸ்ரேலுக்கு ஈரான் நியூக்ளியர் பவர்ல ஒர்க் பண்ணி வெப்பன்ஸ் உருவாக்குறது அவங்களுக்கு த்ரெட்டா அமையுங்கிறதுனால war நடத்துறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பேசி இந்த பிரச்சனையை தீர்க்க ட்ரம்ப் இல்ல, இப்போதைக்கு ஒரு ஆளும் கிடையாது. அதனால அவங்களே நெகோஷியேட் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்தா உண்டு. இதே போல தான் யுக்ரைன் ரஷ்யா வார நிறுத்துவேன்னு பல மாசங்களா சொல்லிட்டு இருக்காரு. போரோட வீரியம் கூடுதே தவிர குறைய காணோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.